ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel Best Bridal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் HSL தங்கம் போலவே இருக்கக்கூடிய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஐம்பொன் collections, ruby emerald, micro plated, AD stone எல்லாமே மிக்சடாக இருக்குது. இதில் என்னென்ன மாடல்லாம் வந்திருக்கு, அதோட ப்ரைஸ் என்ன, அதுக்கு நான் கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸ் என்ன, இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. கொஞ்ச நாளாகவே சரியானபடிக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே விழுந்து கால் அடிபட்டு சர்ஜரி பண்ணுற நிலைமை ஆயிடுச்சு. நிறைய பேர் கேட்டுருந்தீங்க வாட்ஸ்அப்பில், என்ன ரீசன், ஏன் வீடியோ வரலன்னு. ஸோ அதனால தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் first daily wear, function wear bangle collections one by ஒன்னாக பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராகவே வியர் பண்ணிக்கலாம். 6 மந்த்து கேரண்டி உண்டு. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கட்டிங்ஸும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி குவாலிட்டியில் பார்க்குறீங்களோ அதே குவாலிட்டியில் தான் வரும். எந்த மிஸ்டேக்குமே இருக்காது. நல்ல அழுத்தமான பேங்கிள். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நம்மள்கிட்ட இருக்கிற குவாலிட்டி மாதிரி எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே செலக்டிவாக தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 350 வரும். ஆஃபர் ப்ரைஸ் 280. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பேங்கிள் மாடல் பார்த்திங்கன்னா அதே முறுக்கு டிசைனில் பின்னல் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த மாடல் திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நல்ல ஒரு அழுத்தமான பேங்கிள். இதுவுமே நம்ம ரெகுலராகவும் வியர் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் வியர் பண்ணிக்கலாம். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 450 வரும். ஆஃபர் ப்ரைஸ் 395. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இதுலேயுமே எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 கிராம் மாடலில் இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் தான். இதோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள், கட் ஒர்க்ஸுமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு எனாமல் டைப்பில் வருது. கோல்டுக்கு இதுக்கு வித்தியாசமே தெரியாது, அந்தளவுக்கு ஃபினிஷிங் பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரிஜினல் கோல்டுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்டே தெரியாது, அந்தளவுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இது நம்ம ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வியர் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வருஷக்கணக்காக லைஃப் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த 1 கிராம் மாடல் பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650 வரும். ஆஃபர் ப்ரைஸ் 550. ஒவ்வொரு ப்ராடக்டோட ஃபினிஷிங் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் டிஃபர் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒர்க் அதிகமாக இருக்கும், அதனால தான் இந்த ப்ரைஸ் வருது. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற 1 கிராம் மாடல் பேங்கிள் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சென்டரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் ஒர்க்கில் எனாமல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஹெவியான பேங்கிள்.
ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி வந்து நான் சொல்லவே வேணாம், எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கோல்டுக்கு இதுக்கும் எதுவுமே டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அந்தளவுக்கு ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஒர்க்குமே நீட்டாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 650 வரும். ஆஃபர் ப்ரைஸ் 550. இது எல்லாத்துலேயுமே கோல்டு கலந்துருக்கனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வருது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற 1 கிராம் மாடல் பேங்கிள் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே எனாமல் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சென்டரில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த 1 கிராம் மாடல் பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 600 வரும். Offer price 490. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோவோட நேரில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற 1 கிராம் மாடல் பேங்கிள் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கட் ஒர்க்ஸுமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதுவுமே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த மாடல் திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்க. இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 500 வரும். ஆஃபர் ப்ரைஸ் 395. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நான் மட்டும் தான் இந்த ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வெளியில் விசாரித்து பார்த்து கூட என்கிட்ட வாங்கிக்கலாம். நம்மளோட குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது ப்ரைஸுமே ரீசனபிளாக தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற 1 கிராம் மாடல் பேங்கிள் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பார்த்து பார்த்து செலக்டிவாக கோல்டு மாதிரி இருக்கிறதா எடுத்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாடல்லாம் பிடிக்கும். ஏன்னா இது பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது, டிஃப்ரெண்ட்டே தெரியல. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஸோ இந்த பேங்கிளோட ரீட்டைல் ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 500 வரும். Offer price 395. Next நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது காசு மாலை மினி ஆரம். இந்த ஆரம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த மாடல். அப்படியே பியூர் கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்ப மைன்யூட்டாக அதை டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஃபினிஷிங்குமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆரம் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்து பேக் செயினும் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அது மாதிரி செலக்டிவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஆரெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா கோல்டு வாங்குகிற அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். வீடியோவோட நேரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க.
இந்த ஸ்மால் சைஸ் காசு மாலை மினி ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1250 வரும். ஆஃபர் ப்ரைஸ் 890. நான் கண்டிப்பாக அடித்து சொல்லேன், இந்த மாதிரி குவாலிட்டிலாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்தளவுக்கு ஃபினிஷிங் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதோட லைஃபும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் வரைக்கும் லைஃப் இருக்கும். அதுக்கப்புறமே வந்து நம்ம ரீபாலிஷ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வெல்வெட் பாக்ஸில் மட்டும் வைக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் எங்கே வச்சுருந்தாலும் உங்களுக்கு ப்ராடக்ட் சேஃப்டியாக இருக்கும். குவாலிட்டிலாம் எந்த மிஸ்டேக்கும் வராது, நம்பிக்கையாக வாங்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இந்த மாடல் லாங் ஆரம் தான். நிறைய பேர் லாங் ஆரம் மட்டும் தனியாக கேட்குறீங்க. ஸோ இந்த ஆரம் மட்டுமே போதுமானது. நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். மாங்காய் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. எல்லா ஆரமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்து பேக் செயினும் இருக்குது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். குவாலிட்டி ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மில்லிகிராம் அளவுக்கு உங்களுக்கு கோல்டு கலந்துருப்பாங்க. ஸோ அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கலர் ஃபினிஷிங் கிடைக்கும். இல்லைன்னா ப்ரௌனிஷாக இருக்கும். ஸோ கோல்டு கலர் வராது. ஸோ நம்மளோட குவாலிட்டிலாம் பாருங்கள், எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். Original quality. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த லாங் ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 வரும். Offer price 890. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. கோல்டு ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆனதுனால ப்ராடக்ட் எல்லாமே ரேட் ஏறிடுச்சு. பட் நான் இன்னும் அதே ப்ரைஸுக்கு தான் கொடுத்துக்கிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரீசனபிளாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லாங் ஆரம் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல், கிராண்ட் லுக்கில் இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வரும். குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அரும்பரும்பாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த அரும்பு மாடல் ரொம்ப சூப்பராக இருக்குது. காயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த காயினுமே பார்த்தீங்கன்னா முறுக்கு டிசைனில் வந்திருக்கு. ரொம்பவே யூனிக்கான மாடல். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இந்த லாங் ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 வரும். Offer price 980. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. இது நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கறனால இந்த ப்ரைஸ் வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. இதோட ஃபுல் வியூ வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க, நான் அனுப்பி விட்றேன். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லாங் ஆரம் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாடல் தான். இதோட ஃபினிஷிங்குமே கோல்டு மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த லாங் ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 1200 வரும். Offer price 890. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லாங் ஆரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க, அரும்பு மாடலில். ஸோ இதுவுமே பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சிம்பிளாக க்யூட்டாக ஒரு ஆரம் போடணும்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லாங் ஆரத்தோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 ருபீஸ் வரும். Offer price 790. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. ஃபுல் வியூ வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் அனுப்பி விட்றேன். நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிற லாங் ஆரம் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தான். இதோட ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக க்யூட்டாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 790 வரும். இதிலெல்லாம் எனக்கு ஒரு 100 ருபீஸ் கூட ப்ராஃபிட் கிடையாது, அதை விட கம்மி தான். ஸோ நான் வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வெளியில் விசாரித்து பார்த்து கூட வாங்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரூபி எமரால்ட் டிசைனில் இருக்கக்கூடிய இந்த டாலர் செயின் தான். இதோட ஃபினிஷிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தாமரைப்பூ டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. ஏடி ஸ்டோன்லேயே பொடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த டாலர் செயினோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1200 வரும். Offer price 890. இதே சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலரும் அவைலபிளாக இருக்குது. பார்க்கறதுக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்ட்டே தெரியாது. செயினோட லென்த்து மட்டுமே 24 இன்ச்சஸ் வரும். டாலர் 2 இன்ச்சஸ் வருது. ஸோ உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 26 இன்ச்சஸ் பக்கம் வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. எல்லாமே ஏடி ஸ்டோன்லேயே பொடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு தாமரை பூ ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸும் சேம் ப்ரைஸ் தான், 890 வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே ஃபுல் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டாலர் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். க்யூட்டான மாடல். ஸ்டோனோட குவான்டிட்டி பொறுத்து உங்களுக்கு ரேட் டிஃபர் ஆகும். இதில் ஏடி ஸ்டோன்லேயே பொடி ஸ்டோனில் நிறைய ஸ்டோன்ஸ் இதில் பதிச்சிருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நம்ம வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்த ஜிமிக்கி மாடல் திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்க. குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாடல் நிறைய பேர் கேட்டிருந்த மாடல், 1 கிராம் மாடல் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கியோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 வரும். Offer price 360. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.